எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ஏசாயா முப்பத்தி ஐந்து பத்து. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். வரப்போகிற நாட்களில, எதிர்காலத்தில தேவன் அவரோடு கூட நீங்க களி கூறுகிற காரியத்தை தேவன் இந்த இடத்துல பேசுகிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி. இந்த நாட்களில இந்த உலகத்தில உங்களுடைய வாழ்க்கையில இருக்கலாம், சஞ்சலம், வருத்தம், பாரம் எல்லாம் இருக்கலாம். ஆண்டவர் எதிர்காலத்திலே உங்க வாழ்க்கையில உங்களுக்கு செய்ய போகிற காரியத்தை முன்பாகவே சொல்லுகிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி. நீங்கள் ஒரு நாள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு போக போகிறீர்கள். அந்த வரப்போகிற அந்த எதிர்காலத்திலே தேவன் தம்முடைய ராஜ்யத்திலே அவர் உங்களை சேர்த்து கொள்ள போகிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாகிய நீங்களும் நானும் ஒரு நாள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு போக போகிறோம். இந்த உலகத்திலே துக்கமான பாடல்கள் இருக்கலாம், வருத்தமான பாடல்கள் கூட இருக்கலாம். ஆனால் நாம் ஒரு நாள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு போக போகிறோம். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். ஆண்டவர் உங்க தலையின் மேல நித்திய மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு நித்திய மகிழ்ச்சி, தற்காலிக சந்தோஷம் அல்ல. இந்த உலகத்துல இருக்கிற நாட்கள் தற்காலிகமான ஒரு நாட்கள். இந்த சந்தோஷம் ஒரு நாள் முடிந்து போகும். ஆனா மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒன்று நித்திய ஜீவன், நித்திய நரகம். ஆண்டவருடைய பிள்ளைகள், மீட்கப்பட்ட பிள்ளைகள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு போய் அங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. நித்திய மகிழ்ச்சி, நித்திய நித்திய காலமாக தேவனுடைய சமூகத்துல நீங்கள் களி கூறுவீர்கள். விசுவாசியுங்கள். ஆண்டவர் உங்களை மீட்டு கொண்டு ஒரு நாள் அவருடைய சமூகத்திலே சேர்த்து கொள்ளும் போது நித்திய நித்திய காலமாக அவருடைய சமூகத்திலே நீங்கள் களி கூறுவீர்கள், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். இந்த உலகத்துல ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு துக்கப்படுகிற நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியா இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த உலகத்திலே பாடுகள், உபத்திரவம், நிந்தை, அவமானம் எல்லாம் இருக்கிறது. நாம் ஆண்டவருக்காக இதெல்லாம் சகித்தால் ஒரு நாள் அந்த நித்திய மகிழ்ச்சி, சந்தோஷம் அதெல்லாம் நிறைவாக நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் நாம் பட்ட பாடுகளுக்கு இது அது ஒப்பிடப்பட முடியாத ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களோட வாழ்க்கையில காணப்படும். ஆண்டவர் ஒரு நாள் இந்த சஞ்சலத்தையும் தவிப்பையும் உங்களை விட்டு அகற்றி போடுவார். அங்கே துக்கம் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, அங்க பாரம் இல்லை. அங்க ஆண்டவரோடு கூட அவருடைய பிரசன்னத்திலே வாழப் போகிறோம். நித்திய நித்திய காலமாக அந்த மகிழ்ச்சிக்குள்ள தேவன் நடத்த போகிறார். இந்த உலகத்தில நாம் அவருக்காக வாழ்வோம் என்றால், அவருக்காக நிற்போம் என்றால், அவருக்காக ஓடுவோம் என்றால், அவருக்காக எதையும் சகித்தால் வரப்போகிற நாட்களில நித்திய மகிழ்ச்சிக்குள்ள தேவன் உங்களை நடத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அப்பா அவர்கள் தலைமையில் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். அப்பா சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போம் என்ற வார்த்தை அந்த இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கை நிறைவேறட்டும். உம்மால் மீட்கப்பட்ட நாங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் ஆண்டவரே. இந்த தற்கால உலகத்துல உமக்காக நாங்கள் பாடுகளை சகித்தோமானால் வரப்போகிற நாட்கள் உம்மோடு கூட நாங்கள் ஆளுகை செய்வோம் என்று உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே. அப்பா இந்த உலகத்துல இருக்கிற அப்பா உபத்திரவங்கள் சஞ்சலங்கள் எல்லாம் ஒரு நாள் அப்பா மறைந்து உம்முடைய சமூகத்துல நித்திய நித்திய காலமாய் களிக்கூற வைக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். அவரால மீட்கப்பட்ட நீங்கள் ஒரு நாள் சீயோனுக்கு ஆனந்த களிப்புடன் போய் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடும் களி கூற போறீங்க. விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.